நினைத்தே பார்க்கவில்லை இப்படி சொல்வார் என்று. கல்யாணத்துக்குத்தான் அழைக்க வந்தார். ஆனால் சம்பிரதாய அழைப்பாக இல்லாமல் ஒரு சரித்திர பதிவாக இருந்தது அவர் அழைத்த விதம். என் வீட்டிற்கு வந்தவர், கல்யாணத்துக்கு கண்டிப்பாக குடும்பத்தோட வந்திடணும், குறிப்பாக உங்கள் அம்மாவையும் கூட்டிக்கிட்டு தான் வரணும் என்றார் உண்மை அன்போடு. அம்மா எதுக்குங்க, அவங்களுக்கு எண்பது வயசாச்சு, முடியாதே என்றேன். என்ன அப்படி சொல்கிறீங்க, நாளை நமக்கும் வயசாகாதா என்ன? வயதில் மூத்தவங்க வாழ்த்தே தனிதான் கிடைக்க என் குடும்பத்துக்கு கொடுத்து வச்சிருக்கணும். உங்களுக்கு சிரமம்னா வேணா கேப் புக் பண்ணி அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லி நெகிழ்ந்தார். ஆயிரம் மொய் வைத்தால் கிடைக்காத ஆனந்தம் அம்மாவை அழைத்து வரச் சொல்லி அவர் பத்திரிகை வைத்ததில் எனக்கு கிடைத்தது. சொன்னபடி அழைத்து போனேன். அம்மாவை அவரே வந்து கைத்தாங்களாக அழைத்து போய் முன் வரிசையில் உட்கார வைத்தும் மாங்கல்யத்தை கொடுத்து வாழ்த்தச் சொல்லி வாங்கிக்கிட்டதும் பந்தி வரை பவ்யமாய் போலி இல்லாமல் இருந்து உபசரித்தும் இந்த இளம் தம்பதியினருக்கு அவர் கற்றுத்தந்த கலாச்சார பதிவாய் அமைந்தது. எவ்வளவு சொல்லியும் மொய்க்கவரை திருப்பி தந்து எங்களை அனுப்பிவிட்டார். நிஜங்கள் இன்னமும் உலகில் நடமாடத்தான் செய்கின்றன. நாம் தான் உலகை ஒழுங்காய் புரிந்து கொள்வதில்லை. காரணம், அழைப்பிதழே இப்போதெல்லாம் வாட்ஸ்அப்பில் தானே வருகிறது. வாட்ஸ்அப்பில் வடுக்கள் பதிகின்றன. நேரில் அழைப்பதே நேசத்தை மெய்ப்பிக்கிறது.